மங்களக்குடியில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்து மாத கால தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் நடத்தும் இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு அறிமுக விளக்கக் கூட்டம் இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில். இடம் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் வளாகம், மங்களக்குடி. இந்நிகழ்ச்சியில் இணை வைப்பை வேறறுத்த இப்ராஹிம் நபி என்ற தலைப்பில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் செங்கோட்டை என் ஃபைசல் அவர்களும், இப்ராஹிம் நபி கட்டமைத்த இனிய குடும்பம் என்ற தலைப்பில் TNTJ பேச்சாளர் சகோதரர் ஏ அப்துல் அஜீஸ் M I S C அவர்களும், சஹாபிய பெண்களின் தியாகமும் இன்றைய பெண்களின் நிலையும் என்ற தலைப்பில் TNTJ பேச்சாளர் சகோதரி ஆர் ரமலா பேகம் அவர்களும் சிறப்புரையாற்றுகின்றார்கள். அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத், மங்களக்குடி கிளை, இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம்.